Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, நவகிரகங்கள்ல சுக்கராச்சாரியாரை ரொம்ப முக்கியமானவரா நம்ம கருதுறோம். அவர் அசுரர்களின் குருவாக மாறுறதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்குதா?
நவகிரகங்கள் அதில் முக்கியமாக சுக்கிராச்சாரியார். அவர் அசுரர்களுக்கு குருவாக இருக்க ஏதாவது காரணம் உண்டா? உண்டு, உண்டு. தேவகுரு பிருகஸ்பதி, அசுரர்கள் குரு சுக்கிராச்சாரியார். அசுரர்கள்னா யார் சார்? அரக்கர்கள் என்பது தயவு செய்து தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். தமிழ் நூல்களின்படி அவர்கள் அரக்கர்கள், அசுரர்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள், இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் கம்பராமாயணத்தில் கம்பர் தெளிவாக சொல்லி வச்சிருக்கார் நமக்கு புரியறதுக்காக. ஆகா, அது தனி இனம், தனி, அதெல்லாம் ஒவ்வொரு இதுவும் கிடையாது. மனிதனை நல்லது நினைத்து நல்ல வழியில் நடந்து செயல்படும் பொழுது தேவர்கள், இவனே புத்தி கெட்டு போய் ஏதானு தப்பு தண்டா பண்ணும் பொழுது அசுரர்கள், அரக்கர்கள். இரக்கம் என்று ஒரு பொருள் இல்லாத நெஞ்சினர் அரக்கர். கம்பர் தெளிவாக சொல்லிட்டாரே. இங்க இதுக்கு எதிர்ப்பதோ, இங்க இதுக்கு எதிர்ப்பதோ அங்க சொல்றோமா இல்லையா? அதுபோல இரக்கம் கொண்டவர்கள் தேவர்கள். அது இரக்கம்ங்கிறது ஈ எடுத்துட்டு ஆ போட்டால் அரக்கம். அரக்கம்னா கெட்ட குணங்கள் அர்த்தம். அது கொண்டவர்கள் அரக்கர்கள். இப்போ தேவகுரு பிருகஸ்பதி பகவான், அசுர குரு சுக்கிராச்சாரியார். இதில் ஞாபகம் வச்சுக்கணும், தீயவர்களுக்கு குருநாதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான திறமை இருக்கும். நாம் ஒத்துக்கிறோமோ இல்லையோ அது வேற கதை. ஆனால் உண்மை அதுதான், அதுதான், அதுதான். தெரியுதா? நல்லவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்காங்க இல்லையா, நல்லவர்களுக்கு வழிகாட்டியாக. இதை விட தீயவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கவர்களிடம் திறமை எல்லாமே கூட இருக்கும். இது புரியுமோ புரியாதவங்கிறதுக்காக அன்னைக்கே அசுரகுரு சுக்கராச்சாரியார்னு சொல்லி வச்சிருக்காங்கன்னா, அப்படி என்ன தேவகுரு பிருகஸ்பதிக்கு தெரியாத ஒரு அதிகமான தகவல் இவர்கிட்ட இருக்கு சக்தி. சுக்கராச்சாரியார்கிட்ட கேள்வி என்னென்னா விவரம் தெரிஞ்சுதான் இந்த காலத்து பிள்ளைங்க கேட்குது. தெரியுதா? நினைவில் வைத்துக்கொள், அமிர்த சஞ்சீவினின்னு ஒரு மந்திரம் உண்டு. அது தேவகுரு பிருகஸ்பதிக்கு தெரியாதும்மா.
அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு மட்டும்தான் தெரியும். இறந்தவர்களை மறுபடியும் உயிருடன் மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் அது. இது அங்கே யாருக்கும் தெரியாது. இதை பிற்பாடு தேவகுரு பிரகஸ்பதி பகவானுடைய புள்ள கசன்கிறவனை விட்டு அவன் போய் அசுரகுரு சுக்கராச்சாரியார்கிட்ட எல்லா தொண்டுகளும் பணிவிடைகளும் செய்து அப்ப அவன் பொறிபுலன்களை அடக்கி தபஸ் பண்ணி அவ்வளவு பொறுப்பாக பொறுமையாக குருநாதரிடம் இருந்து அந்த நல்ல தகவல்களை அந்த கல்வியை கற்றுக்கொண்டான். அப்போ இவருக்கு இவன் எதிர்பக்கத்துலேருந்து வந்திருக்கிறவன் தெரிஞ்சு போச்சு, தேவகுரு அவர் பையன் வந்திருக்கான் இதை போல என்று. ஆனால் இவ்வளவு பொறுமையாக தகுதியும் திறமையும் வாய்ந்த ஒரு சீடன் கிடைக்கும் பொழுது அவனுக்கு இந்த மந்திரத்தை இந்த கல்வியை நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு இவருக்கு உரிமை இருக்கலாம், உரிமை உண்டு. ஆனால் அசுரகுரு சுக்கராச்சாரியார் அதை செய்யவில்லை. அவன் யாராக இருந்தாலும் சரி அதை கற்றுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கான். இவ்வளவு பொறுப்பாக பொறுமையாக இருந்திருக்கான். இவனுக்கு இதை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று செய்தார். அதனாலேயே சுக்கராச்சாரியார் மிகவும் உயர்ந்த நிலையில் நவகிரகங்களில் மதிக்கப்படுகின்றார். அசுர குருவாகவும் மதிக்கப்படுகின்றார்.